ஓகே, எப்பவுமே இந்த மைக்கை நீங்கள் பிடிச்சி மற்றவங்களை இன்டர்வியூ பண்ணி பார்த்துருவோம். இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பெஷல் டே, அதனால் ஃபார் அ சேஞ்ச் நான் உங்களை சில கேள்வி கேட்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டேன். அதனால தான்
நீங்கள் கேள்வி கேட்டாலே எப்போவுமே பயந்து தான் பதில் சொல்லி பழக்கம். இதில் மட்டும் பயப்படாமல் பேச ட்ரை பண்ணுறேன் பாஸ்.
பய பயப்படணும்னு அவசியமே இல்லை. First of all congratulations. Aadharam light of the world, இது என்ன?
மத்தேயு ஐந்து பதினாறில் தேவன் சொல்லியிருக்காரு, நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறார். ஸோ அந்த கான்செப்ட் தான் லைட் ஆஃப் the world. இன்றைக்கி வரைக்கும் நம்ம வந்து ஒவ்வொரு விஷுவல் மூலமாகவும் ஒவ்வொரு வீடியோ ட்ரீட் மூலமாகவும் அது உலகத்துக்கு வெளிச்சம் வீசுகிற மாதிரியான காரியத்தை வெளிப்படுத்தணுன்றதுக்காக தான் அந்த light of the world.
ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் டே இல்லை? இன்றைக்கி என்ன டே?
Labour day.
Labour day, உழைப்பாளிகள் தினம். இன்றைக்கி உங்களை வாழ்த்த நான் வரும்போது கடவுள் எனக்கு ஒரு வசனத்தை காமிச்சார். அதை உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்றேன்.
Thank you.
உபாகமம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தில் அவர் சொல்கிறாரு, இந்த வசனம் வந்து உங்களுக்கு ஒரு த்ரீ ஆர்ஸ் நான் உங்களுக்கு இன்றைக்கி கொடுக்க போகிறேன். என்ன ஆர்னா ஆல்ஃபபெட் ஆர்.
Three
ஓகே, மற்ற கிஃப்டெல்லாம் நிறைய பேர் கொடுப்பாங்க, ஆனால் வார்த்தையை நம்ம வந்து கிஃப்டாக கொடுக்கும்போது அது என்றைக்குமே நீங்கள் மறக்கவே முடியாது. The eternal God is your refuge. அநாதி தேவன் உங்களுக்கு அடைக்கலம்.
உங்களுக்கு அடைக்கலம்.
சரிங்களா? அப்போது the eternal God is your refuge. உங்களுக்கு இந்த இடத்துல ரெஃப்யூஜாக இருக்க போகிறார். அதுதான் ஃபர்ஸ்ட் ஆர், அடைக்கலம்.
ஏமன்
இது வந்து ஒரு அடைக்கல பட்டணமாக இருக்கும். இது ஒரு அடைக்கலம் ஆன ஒரு இடமா இருக்கும். இங்கே வரவங்களுக்கு ஒரு அடைக்கலம் கிடைக்கும். ஆதாரம் அதுதான். அநாதி தேவன் உங்களுக்கு அடைக்கலம்.
அடைக்கலம்.
அப்புறமா என்ன வசனம் இருக்கு?
ஆர்
அவர் நித்திய புயங்கள் உங்களுக்கு ஆதாரம்.
ஆதாரம்.
இப்போ தெரியுதுங்களா இந்த ஆதாரம் எது எங்கே இருக்குன்னு? ஸோ முதல் ஆர் வந்து ரெஃப்யூஜ். செகண்ட் ஆர் என்ன தெரியுமா? Resting place.
ஏமன்
இந்த இடத்துல வந்து நீங்கள் ரெஸ்ட் பண்ண போகிறீங்க. ரெஸ்ட் பண்ணுறது எப்படி தெரியுங்களா? அண்டர்நீத் எவர்லாஸ்டிங் ஆர்ம்ஸ், அவர் நித்திய புயங்கள் கீழே நீங்கள் ஆதாரமாக இருப்பீங்க. ஸோ இந்த இடம் வந்து ஆண்டவருடைய கை எப்பொழுதும் இந்த இடத்துல இருக்கும். You are going to be in the in the everlasting place under the arms of God. இந்த இந்த இடத்துல நீங்கள் தங்க போகிறீங்க. எட்டர்னல் காட், எவர்லாஸ்டிங் ரெஃப்யூஜ். என்ன அழகான பிளேஸ் பார்த்தீங்களா? நித்திய பிதா, நித்திய புயங்களுக்குள்ள ஆதாரமாக நீங்கள் தங்க போகிறீங்க.
Amen.
So refuge, rest. உபாகமம் முப்பத்தி மூன்று இருபத்தி ஏழு. மூணாவது என்ன தெரியுங்களா சொல்லுது? He will drive out your enemies before you, saying destroy them அப்படின்னு சொல்லி, உங்களுக்கு எதிராக புறப்பட்டு வர்றவங்களெல்லாம் நீங்கள் வந்து துரத்துமான, அவர் துரத்த போகிறார். டிஸ்ட்ராய் தெம் அப்படின்னு சொல்லுவார். அப்போது இந்த இடத்துல உங்களுக்கு எதிராக புறப்பட்டு வரக்கூடிய சவால் நிறைந்த சூழ்நிலைகள், அது வந்து இந்த சத்ருன்னா உடனே கத்தியெல்லாம் எடுத்துன்னு வரவங்க மாத்திரம் இல்லை, சவால் நிறைந்த சூழ்நிலைகள் எல்லாமே நமக்கு எதிராக வருது பாருங்க.
ம்.
அத்தனையும் உங்களுக்காக கர்த்தர் நின்று உங்கள் வாசலில் முன்னின்று யுத்தம் பண்ணி, the third R is restore, refuge, rest and restore.
Amen. Restore. Amen.
அது எல்லாவற்றையும் நீங்கள் திருப்ப எடுத்துக்கொள்வீங்க. ஏன்னா யெஷூரனின் தேவன் அது அப்படின்னு சொல்லி அதுக்கு முதான வசனத்தில் இருக்கும்.
Amen.
அடுத்த வசனத்தில் பார்க்கும்போது இங்கே ஒரு குறைவுமே இருக்காதான். இருபத்தி எட்டாவது வசனத்தில் இங்கே வந்து மகிழ்ச்சி பொங்கக்கூடிய, ஏன்னா அவர் ரெஸ்டோர் பண்ணிட்டார்னா அப்படி இருக்குது.
Amen.
ஸோ மூணு ஆர் நீ சொல்ல போகிற மாவல் சொல்லு.
Refuge.
Refuge, rest, restore.
Amen.
Beautiful, beautiful, அழகாக சொல்லிட்டியே.
<laughs> Praise God.
Refuge, rest, restore.
Rest, restore.
Six ஸ்டாண்டர்டில் நீ டுவெல்த் ஸ்டாண்டர்ட் போனாலே ஸ்டேட் ரேங்க் எடுத்துருவேன்.
Amen.
You are going to come here, it is going to be a place of refuge.
<laughs>
உங்கள் பிஸ்னஸ்க்கு ஒரு ரெஃப்யூஜாக இருக்கும். உங்களுடைய எல்லா உழைப்புக்கும் இது வந்து ஒரு ரெஸ்டிங் பிளேஸாக இருக்கும். ஆனால் ரெஸ்ட் எடுக்கும் போது கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணி கொண்டு இருப்பார்.
Amen.
So that you will take back everything. So இந்த இடத்துல இப்போ நீங்கள் என்னெல்லாம் பண்ண போகிறீங்க?
இங்கே வந்து நம்மளோட இது வரைக்கும் Aadharam ஆரம்பித்து பன்னிரெண்டு வருஷம் ஆகுது பஸ்.
Very good.
ஒரு ஓன் பிளேஸ் ஷூட்டுக்கு இருந்ததே இல்லை. இருந்ததெல்லாம் வந்து அண்ணனுங்க, நிறைய பாஸ்டர்மார்கள், நிறைய நம்ம அக்காங்கள், நிறைய பேர் வந்து இந்த மாதிரி என்னுடைய ரொம்ப வெல்விஷர்ஸ் தான் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணி இது வரைக்கும் Aadharam நடத்த உதவி பண்ணியிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு நாங்கள் பார்க்குறப்போ ஆதாரத்துக்கு சொந்தமாக ஒரு இடம் ஷூட் பண்ணுறதுக்கு இருக்குது. அது அதுதான் பயங்கரமான விஷயம். அதுக்கு அடுத்தது இதுலேயே வந்து நாங்கள் எங்களோட ஃபோட்டோ ஷூட்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் ஆதாரமாக ரன் பண்ணுறதுக்கான சில காரியங்களை வந்து இதில் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். இது ஃப்யூச்சரில் சின்ன சின்ன வீடியோவாக நாங்கள் வந்து வெளியிடலாம்.
இதுவே ஒரு பெரிய ஆதாரம்.
ஆமேன்.
இல்லை நீங்கள் வந்து இத்தனை நாள் இங்கே அங்கே இங்கே அங்கேன்னு எங்கே இடம் கிடைக்குதோ அந்த இடத்துல பண்ணிட்டு இருந்தீங்க. இப்போ வந்து கடவுளாக உங்களுக்கு ஒரு இடத்த கொடுத்து அந்த இடத்துல you are going to restore all your dreams. இல்லை உங்கள் கனவுகளெல்லாம் அங்கே. இங்கே எப்படிப்பட்ட இன்டர்வியூஸ்லாம் எடுக்க போகிறீங்க?
நீங்கள் நிற்கிறீங்கன்னா எனக்கு வந்து எப்போவுமே ஒரு ஆச்சரியம். நீங்கள் பாஸ், இந்த நீங்கள் வாழ்கிறதே வந்து லிவிங் டெஸ்டிமோனி அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த மாதிரியான சாட்சிகள் நிறைய பேரோட லைஃப்பில் இருக்குது. அதை வந்து ரொம்ப சாட்சி ரீதியாக இல்லாமல் நிறைய காரியங்களை ஒரு அன்யூஷுவலாக ஒரு டாக் பண்ணி பண்ணணும் அப்படிங்கிற அன்யூஷுவல் டாக் நம்மளோட ஆதாரமோட ஒரு trademark trademark show அப்படின்னு சொல்லலாம்.
U S P ah trademark trademark show. Okay, driving show அதுதான் இருக்க போகுது.
யா ஸோ குணசாலி அப்படின்றது வந்து நிறைய பாஸ்டருங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய த பில்லர் ஆஃப் மினிஸ்ட்ரின்னு சொல்லக்கூடிய குணசாலிகள் இருக்காங்க.
ம் ம்
சபைக்கும் சரி, அவங்க ஊழியக்கார பாஸ்டருங்களுக்கும் சரி, ஒரு பக்க பலமாக இருக்கக்கூடிய குணசாலிகள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுடைய தியாகத்தினால்தான் ஒரு ஒரு ஊழியமும் வளர்ந்துட்டுருக்கு. ஸோ அந்த குணசாலி ஷோஸ் இது இல்லாமல் நிறைய ஷோஸ்.
இப்போ உங்கள் பின்னாடி நிற்கிறவங்க குணசாலி அப்படின்னு நிச்சயமாக சொல்லலாம்.
ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம், நிச்சயமாக சொல்லலாம்.
நீங்களும் உங்களுடைய உங்களுடைய பிஸ்னஸ், உங்களுடைய கனவுகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு இடமா இருக்கும் இது. உங்களுடைய துணை இல்லாமல் இவ்வளோ தூரத்துக்கு ஆதாரமாக இவர் நிற்க முடியாது.
நிச்சயமாக நிச்சயமாக.
Very good.
God வந்து நிறைய ஷோஸ் கொடுத்துருக்காரு பாஸ். இடம் இல்லாமல் நம்ம இந்த மாதிரி காரியங்கள் மட்டும் பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு ஷோஸாக ரிலீஸ் பண்ணுவோம்.
இது ஏன் இப்போ அவசியம் நீங்கள் நினைக்கிறீங்க?
நிச்சயமாக அவசியம் பாஸ். எப்படின்னா நம்மளுக்கு சபையை தாண்டி இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்குமே வந்து ஒவ்வொரு மினிட்டும் நம்மளால் சுவிசேஷம் சொல்ல முடியும் அப்படின்னா அது மீடியாவனால தான் முடியும். ஸோ மீடியாவோட பங்களிப்பு வந்து இந்த இந்த பீரியடில், அதுவும் குறிப்பிட்ட இந்த பீரியடில் ரொம்ப ரொம்ப அவசியம்னு நான் பார்க்குறேன். நிறைவானது வரும்போது குறைவானது ஒழிந்து போகும்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம குறை குறைன்னு சோஷியல் மீடியாவையும் இன்றைக்கி இருக்கிற மீடியா இண்டஸ்ட்ரியும் இன்றைக்கி இருக்கிற எல்லா காரியங்களும் பேசும்போது நம்ம நிறைவை கொடுக்கும்போது கண்டிப்பாக குறைவு காணாமல் போயிடும். அப்போ நிறைவை வந்து ரொம்ப நேர்த்தியாக பண்ணணும்னு நினைக்கிறேன். நான் இது எனக்கு வந்து எந்த பேக்ரவுண்டும் இல்லாமல் கர்த்தருடைய கிருபை மாத்திரம் தான் என்னை மீடியாவுக்கு கொண்டு வந்தது. நிறைய காரியங்கள் சொல்லி கொடுத்தது. அந்த கிருபையை வந்து நான் கர்த்தருக்காக பயன்படுத்தணும்னு நினைக்கிறேன். ஸோ கொடுத்துருக்கிற கான்செப்ட்ஸ், கொடுத்துருக்கிற விஷுவல், இது எல்லாமே வசனத்தை பேஸ் பண்ணி வசனங்களை நம்ம வந்து மக்களுக்கு கொடுக்கும்போது சத்தியம் அவங்களை விடுதலையாக்கும்.
நிச்சயமாக. ஏன்னா இன்றைக்கி காலகட்டத்தில் மீடியாவை குறை சொல்லிகிட்டே இருக்கக்கூடிய ஒரு ஒரு சூழ்நிலையில், ஆனால் குறை சொல்கிறவங்க பார்த்தீங்கன்னா எப்போதும் அவங்க மொபைலை வாங்கி பாருங்கள் விட மாட்டாங்க. குறை சொல்கிறவங்க மொபைலை பிடிச்சிட்டே குறை சொல்லிட்டு இருப்பாங்க, இது தப்பு இது தப்புன்னு. ஆனால் அவங்க அதில் தான் பார்த்துட்டே இருப்பாங்க. ஆனால் அதில் நாம் நல்ல காரியங்கள், தேவனுடைய காரியங்களை கொண்டு வரணும்னு ஒரு தாகத்தோட மீடியாவை சரியாக உபயோகப்படுத்தணும், ஆண்டவருடைய ராஜ்யத்தை கட்டுறதுக்காக உபயோகப்படுத்தணும். இந்த ஒரு தாகத்தோடு புறப்பட்டிருக்கக்கூடிய இந்த குடும்பத்தை நாம் எல்லாரும் சேர்ந்து வாழ்த்தணும். ஆதாரம் அவர் ஆதாரமாக இவங்களை எடுத்திருக்காரு, ஆதாரமாக நாம் இருப்போம். They are going to rest here, they are going to be, they are going to take refuge here, they are going to restore everything that they have lost.
Refuge. Everything.
இங்கே ரெட்டத்தனையாக கடவுள் கொடுப்பார்னு வாழ்த்தி ஜெபிக்கலாமா? ரைட். மகா கிருபையும் இரக்கமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான நேரத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். மீடியாவை ஆண்டவரே தவறாக பயன்படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலே ஆண்டவரே, ஒரு குடும்பம் இங்கிருந்து புறப்பட்டு உமக்கு கர்த்தாவே அநாதி தேவன் எனக்கு அடைக்கலம் என்று சொல்லி, நித்திய புயங்கள் எனக்கு ஆதாரம் என்று சொல்லி ஆண்டவரே புறப்பட்டு உலகத்திற்குள்ளாக பயணிக்க இருக்கின்றார்கள் கர்த்தாவே. அவர்களை இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்திலே நாங்கள் ஒன்று கூடி வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கின்றோம். கையிட்டு செய்யும் எல்லா காரியத்தையும் நீ ஆண்டவரே ஆசீர்வதிக்கப் போகிறபடினாலே நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. இரட்டத்தனையாய் எல்லாவற்றையும் திருப்பி பெற்றுக்கொள்ள, இழந்ததை மீட்டுக்கொள்ள, உம்மை நம்பி அவர்கள் இங்கு இன்வெஸ்ட் செய்திருக்கக்கூடிய அத்தனை பொருட்கள் மீதும் சிலுவையின் அடையாளத்தையும் இரத்தத்தையும் தெளிக்கின்றோம் கர்த்தாவே. ஆண்டவரே, இவர்கள் இவர்களின் முயற்சி உலகமெங்கும் சென்று சேருகின்றதை விசுவாச கண்களிலே நாங்கள் காண்கின்றோம்.
Amen.
ஆண்டவரே, உலகத்தின் மூலை முடுக்கங்களிலே ஒரு எழுப்புதலை இந்த Aadharam ஆண்டவரே நிகழ்வு நிகழ்ச்சிகள் செய்ய போகிறபடினால் நன்றி செலுத்துகிறோம். பிள்ளைகளை உம்முடைய சட்டையின் மறைவுக்குள்ளாய் வைத்து பாதுகாத்து இந்த இடத்திலே கர்த்தாவே வன் கண்களுக்கும் பொல்லாங்கனையும் எல்லா அக்னி ஆஸ்திரங்களுக்கும் நாச மோசங்களுக்கும் விலக்கி மீட்டு வெற்றியின் இடமாக, ஜெயதுனி கேட்கின்ற ஒரு இடமாக இந்த இடம் கர்த்தாவே ஒரு மகிழ்ச்சியின் மனநிறைவின் இடமாக இருக்க இயேசுவின் வல்லமுள்ள நாமத்திலே வாழ்த்தி பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
Jesus. Amen.
Amen, amen. God bless you.
Thank you, thank you so much, Pastor.
God bless you. God bless you.